இந்த உலகத்துக்குள் வந்த இறைவன் நம்ம குலத்துக்குள்ளே வந்தானே தவிர அவன் மனிதன் அல்ல, மாயவன். அந்த மாயவனால் தான் பல அற்புதங்கள் நடந்தது. இதோ இந்த சினம்பதி எழுந்தருளுக்குள்ள இறைவன் எவ்வளவு அழகான வாகனத்துக்குள்ளே வந்து அருள் தருகிறார். ஐயா திருக்கல்யாணத்தில் எல்லாம் அத்தனை ஆகாச சக்திகளையும் தனக்குள் அழைக்கப்படுத்தினார் என்று பாடுகிறோமே. இதோ அந்த வலது பக்கத்துல ஒரு 5 மணி வலையும் தொப்பி கவடா எல்லாத்தையும் தூக்கி வச்சிருக்கிறோமே, யார் அது? தெரியணுமே. ஒரு மனுஷனா இருந்தா அவருக்கு ஜமா இருந்தா அதோட வழிபாட முடிஞ்சு போகும். ஆனா அங்க சுத்தி இருப்பதெல்லாம் என்ன? இது யார் தெரியணுமா இல்லையா?
தெரியணுமே.
உலகத்துக்குள் வந்த இறைவன் இந்த உலகத்துக்குள் அற்புதத்தை காட்டுகிறான். மக்களே, கொடிமரம் வச்சிருக்கோம், கொடிமரத்தை தொட்டு கும்பிட்டு போறோம். கொடிமரத்துல யார் இருக்கா? சிவபீடம்.
கண்டிப்பா
அதுதானே. ஏன் அவன் இல்லாத இடமே கிடையாது. ஐயா சொன்னாரே, 5 வீடு அழியுதடா
ஆண்டி நான் என்ன செய்வேன்,
ஏ பஞ்சவர்ண மேடைகளோ
பள்ளி வாசல் அழியுதடா.
5 வீடு அழியுதடா ஆண்டி நான் என்ன செய்வேன், பஞ்சவர்ண மேடைகளும் பள்ளிவாசல் அழியுதடா என்று பகவான் சொன்னாரே. துக்கம் வரல, வராது. ஏன்னா நாதன் நாயகன், அந்த அற்புதமான இறைவன், இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற பரம்பொருள், அவர் சொன்னதுதான் நடந்தது. 10 அவதாரம் எடுத்து வந்து வந்தான் இந்த உலகத்துக்கு வைகுண்ட சாமியாக வந்தாரே தவிர மனிதன் அல்ல. இந்த உலகத்துக்குள்ள ஒரு நாடகம் நடத்தப்பட்டது உண்மை. பொன்னுமாடன் வெயிலாளுக்கு ஒரு மகன் பிறந்தது உண்மை. அந்த மகன் 17 வயது பட்டம் இந்த பொண்ணோடு வாழ்ந்தது உண்மை. அவருடைய வாழ்க்கையிலே அங்கஹீனப்பட்டு நோய்வாய்ப்பட்டு கடைசியிலாக அவர் சடலமாக மாற அந்த சடலத்தை திருச்செந்தூருக்கு கொண்டு வந்தார்கள். இறைவன் அவருக்கு மோட்சத்தை கொடுத்து அவர் வந்த நாளிலே இருந்து ஐயா வைகுண்டராக ஆதி சிவ பரம்பொருள் ஒற்றுமையாகி சிவம் பிரம்மா விஷ்ணு முப்பொருளும் ஒரு பொருளாகி அங்கே நாராயண வடிவமாக மாமகர ஜோதிக்குள்ளிருந்து வடிவெடுத்து வந்ததுதான் உண்மையை தவிர அவர் போனதனால் எல்லோரும் நினைச்சுக்கிட்டாங்க இது முத்துக்குடிசாமி என்று. இந்த கடலுக்குள் ஒரு மகன் போனானே, அதனால வந்தது வைகுண்டசாமி என்று நினைக்கல, முத்துக்குடிசாமி என்று நினைத்தார்கள். ஆனால் அகில திரட்டுக்குள்ளே ஐயா தெளிவுபட சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட இறைவனால் தான் இதை செய்ய முடியும். ஐயா அனைத்து திருக்கல்யாணங்கள்லாம் முடித்து விட்டு ஐயா அம்பலத்திலே அமர்ந்து கொண்டு அம்மைமாரோடு இகரை திருக்கல்யாணம் ஆடினாரே, அந்த நேரத்தில் அங்கே என்ன செய்கிறார்கள்? ஒரு 5 பேர், அவர் சாதாரண ஆள் அல்ல, ஒவ்வொரு இடத்துல அவன் தனித்தனியா பெரிய கோபக்கார தெய்வமா இருக்கும். அவனுக்கு பல பேரு. அத்தி வாக்கம் காத்தவராயன் கையில பைய சுடலமான மாசானம் பல வேஷம் 5 பேரும் பஞ்சவர்கள். அந்த பஞ்சதேவ தன்மையும் தனக்குள்ளே வைக்க வேண்டி அந்த ஆதி நாராயண வைகுண்டம் அவர்தானோ நினைக்கலுற்றார்.
இந்த உலகத்துக்குள்ள நான் சொல்லுவது கதையாக இருந்தாலும் உள்ளுக்குள்ள இருக்கு. நம்ம தனித்தனியா கும்பிடுவோம், சொல்ல மாட்டேன் கும்பிடுவோம், மாசானத்தை கும்பிடுவோம், பலவேசம் கும்பிடுறோம் இல்லையா, கொடுக்குறோமா காத்தவராயனை கும்பிடுறோம்.
ஆமா,
இப்படி பல தெய்வங்கள் அங்கங்க ஒத்தைக்கு இருந்துன்னு வைங்க. அதுக்குன்னு தனி பூசை தனி படப்பு இதெல்லாம் போட்டிருக்கணும். ஐயா என்ன சொல்றாரு, நாராயணா அங்கிருந்து வருகின்ற பொழுதே கந்தனுக்கு சட்டம் வந்திருக்கிறார், நான் இந்த உலகத்துக்கு வந்துட்டேன், இனி நீங்க யாரும் எதையும் கேட்கப்படாது, என்னை நினைச்சு கவிழ்ந்து சிறையாக தவமாக இருங்கன்னு ஐயா சொன்னார். கேட்டானா?
இல்லையே.
காணிக்கை வாங்காதே, காவடி தூக்காதே, ஏ மாணிக்க வைகுண்டம் எல்லாம் தான் கண்டீரினி, ஏ அலைகடலும் அடிக்கிறதே ஆதி தோறுவாமப்பா, ஏ சீரணி கொன்றை சுடம் சிவனுட பதம் பற்றி, ஏ நாரணர் மன போலிந்த நகக்காலி யுகத்தில் வந்து, ஏ பேரணி மானுக்கள் யாவும் பேணியோர் தலத்துள்ளாக்கி, காரண மகிமை காட்டி கருத்துள்ளம் காத்தாரே. இந்த உலகத்துக்குள்ளே இருக்கிற இந்த தெய்வங்கள் எல்லாம் அழிச்சாட்டம் பண்ணப்படாதுன்னு எல்லாரும் சொன்னா எல்லாரும் கேட்டான்.
எல்லாரும் கேட்டான்.
ஆனா இவன் கேட்க மாட்டான். 5 பேரும் இவனு சாதாரண சொல்ல சொல்ல மாட்ட விட்டு அழுதிக்கு இருப்பான், பல வேஷம் விட்டு அழுதிக்கு வச்சிருப்பான், காத்தவராயன் ஒரு சைஸா இருக்கா. ஆக இந்த சாமிகள் எல்லாம் கொடை கொடுத்தா எப்படி நடக்கும் சொல்லுங்க. காட்டுக்குள்ள இருப்பார். ஆமா, கொடை கொடுக்க போறோம், நம்ம அம்மா வரல அங்க போனா அப்படியே இருந்துக்கிடும். ஏன்னா வீட்டு கொடை கொடுக்கணும், அப்புறம் போடணும், பெரிய
அம்மா பெரிய படப்பு போடணும்.
நீ சாஞ்சிக்கா என்ன பிள்ளை நீ, வாழைப்பாய விரிச்சு நிறைய சோறை போட்டு நெய்யை ஊற்றி வாத்து முட்டெல்லாம் அவிச்சு எடுத்து உள்ள வச்சு, அதுல நெய் பந்தத்தெல்லாம் கொளுத்தி வச்சு, அப்படியும் சாமி வரலன்னு வை, ஒரு 4 பேரை வச்சுட்டு ஒத்த முரச வச்சு அடிப்பான் பாரு.
ஆமா ஆமா, அடிப்பாய்யா.
காக்காட்சி மேல கடந்து
மலகாடந்து
எங்க சுடலை ஆண்டி ஓடி வாரா ஓடி,
ஓடி வரா
ஏ சூல பணிதான் கடந்து
கடந்து
அந்த சுடலை மாடை ஆடி வாரா.
ஆடி வரா.
கச்ச நல்லா இறுக்கி கட்டி கருங்கச்ச மேலே கட்டி கட்ட நல்ல ஒட்டு வச்சு 5 மணி வல்ல அங்கரமா தூக்கி வச்சு வந்து வச்சு நட நடந்து ஓடி வாரா ஓடி வாரா
ஓடி வரா.
அவன் ஒய்யாரமா ஆடி வாரா
ஆடி வரா.
அப்படி அப்படி
வாழ்க்கையிலே இப்படி எல்லாம் அடிச்சு பாடணும். அந்த ஒரு காலத்துல இந்த சாமிக்கு இப்படி பூஜை எல்லாம் செய்யணும். ஆனா இது உகந்ததா ஐயா? இது உகந்ததா?
இல்லையே.
அப்பன் சொன்னதுக்கு உகந்தது இல்லையே.
ஆமா.
அப்ப வரும்போது என்ன சொன்னா, டேய் இப்படி எல்லாம் பண்ணப்படாது, வாங்கப்படாது, இப்படி வாங்கப்படாதுன்னு நான் சொன்னேனே, நீங்க யாரும் கேட்கலையே. அப்ப அந்த 5 பேரும் என்ன செய்ய நாராயணன் நினைக்கிறான், இவன் 5 பேரும் என் வலது பக்கம் காவலுக்கு நான் வைத்தாக வேண்டும், ஏவல் சிவாய் மாற கொண்டு வரணும். அப்ப அப்படி சொன்ன இறைவன் மனுஷனா? இந்த 5 பேரும் எப்படிப்பட்டவன் இல்லையா? அவன் கொண்டு வர்றதுக்கு என்னென்ன பாடுகள் எல்லாம் பட்டான். அப்ப அவன் சொல்றான், இவன் 5 பேரையும் கொண்டு வரணும்னா என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன செய்யணும்?
சிவபெருமான் வரணும். சிவனை நோக்கி நாராயணன் சொல்றார், சிவனே சிவஞான தேசிகனே
தேசிகனே
தேவ தேவருக்கும் நாயகமே, ஏ தவமே தவ ஞானே தவ கொழுந்தே
தவ கொழுந்தே
சர்வதயாபர சங்கரனே. அண்ணன் தம்பியோடு 5 பேரும்
5 பேரும்
அருளா சிவ வேட முந்தாரித்து அண்டவா ஏ முழுதும் கலிமாயே படிப்பவர்க்கு
படிப்பதற்கு
அருள் தந்து நிற்கவே. சிவனை நோக்கி நாராயணன் தவம் இருக்கிறார். நாராயணன் தவம் இருந்த உடனே நாராயணப்பே அந்த சிவனை நோக்கி கூப்பிட்டு சிவபெருமா ஓடி வருகிறார். ஐயா வைகுண்டமா இருக்கிறார் அம்பலப்பதியில், அதை அங்க பார்க்கணும். அம்பலப்பதியில் வைகுண்டமா இருக்கிறார். இவன் இவ்வளவு செய்தவனா செத்து சுடுகாட்டுக்கு போக முடியும்?
அதானே.
அப்ப கேட்கிறார், சிவனே இந்த உலகத்துக்கு கலி அளிக்க தானே என்ன அனுப்புனீர்?
ஆமா.
கலி அளிக்கும் போது இத்தனை தெய்வத்தையும் தவம் இருக்க தானே நான் சொன்னேன். ஆனா யாரும் இருக்கலையே, அவ்வளவு பேரும் வேண்டியதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கானே. அப்ப இந்த மக்கள் எல்லாம் நான் ஏதாவது செய்யணும்னா இவன் 5 பேர் எனக்கு வேணும் இருக்கானே. அப்ப இந்த மக்கள் எல்லாம் நான் ஏதாவது செய்யணும்னா இவன் 5 பேர் எனக்கு வேணுமே, எனக்கு முன்னின்று காவல் காக்க அந்த 5 பேர் வேணும். யாரு? அத்தி மாக்கம் காத்தவராயன் சொக்கி நீ ஏன் பல வேஷம், ஏ மாசானம் பல வேஷம், அக்கி நீ ஏறியனா, ஏ தூக்கமுள்ள 5 பேரும் தேசம் அதில் வேஷம் போட்டான். ஏ கோலம் பல துக்கம் பட்டு கொள்ளுவேன் பல காலம், இப்படி சாதாரண மனுஷனே கூப்பிட்டு சொல்லமானங்கிட்ட பேசுறது கஷ்டம். ஆனா அந்த வைகுண்டசாமி இந்த உலகத்துக்கு வந்து இவ்வளவு செய்த பிறகு அவரை போய் மனுஷன்னு சொல்லக்கூடிய நிலைமை வந்திருக்குன்னா அவர் யார்? அவர் யார்? யார் சொல்லுங்க ஐயா? யார்?
ஐயா
நீங்க சொல்லுங்க, எல்லாரும் சத்தமா சொல்லுங்க. ஐயா யார்? கடவுளா மனுஷனா? சொல்லுங்க மக்கா, சந்தேகப்படப்படுது. ஐயா கடவுளா மனிதனா? சத்தமா, இன்னும் சத்தமா, இங்க இருந்து சாமி கேட்கணும், சொல்லுங்க. கடவுள் நம்மை வாழ வைக்க வந்த பத்தவதாரம் எடுத்தவரா, வாழும் கலி மாய்க்க வந்தவரா.
ஐயா பத்தவதாரம் எடுத்தவரா, பாழுங்களி மாய்க்க வந்தவரா.
ஐயா பத்தவதாரம் எடுத்தவரா, வாழும் கலி மாய்க்க வந்தவரா.
ஐயா பத்தவதாரம் எடுத்தவரா, பாழுங்களி மாய்க்க வந்தவரா.
நித்த திருநாள் கண்டவரா, நீல வண்ணம் மேனி வைகுண்டரா.
நித்த திருநாள் கண்டவராம், நீலவண்ண மேனி வைகுண்டராம்.
ஐயா பத்தவதாரம் எடுத்தவர்.
எடுத்தவராம், பாழுங்களி மாய்க்க வந்தவராம்.
எங்கும் நிறைந்திருக்கிற இறைவன் அந்த 5 பேரையும் தனக்குள்ள ஐக்கியப்படுத்த நினைச்சவன் மனுஷனா மாயவன். இப்ப அந்த 5 பேரையும் தனக்குள்ள வைக்கணும்னு அப்ப நாராயணன் நினைக்கிறார். ஆனா அவங்களோ தனித்தனியா வெட்டுக்கிட்டு இருக்கிறான். ஆனா இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு நாள் வருவா.
வருவா.
என்னைக்கு எந்த ஆலயத்தில் எல்லாம் தேரோட்டம் நடக்கிறதோ கொடியேற்றம் நடக்கிறதோ அது யார் தான்? அவங்க 5 பேருக்கும் தான் முதல் பணிவிடை.
ஆமா,
அதனால்தான் இங்க ஐயாவுடைய தளத்தில் அவங்களுக்கு சிறப்பு உண்டு. 5 பேரா நிறைய பையனில் கம்பி கவடெல்லாம் வச்சிருக்கு. ஆனா மாத்தி எழுதி விட்டாங்க. என்னென்னமோ சில இடத்துல எழுதி எல்லாம் போட்டிருக்காங்க. ஆனா அவன் 5 பேரும் யார் தெரியுமில்லை. நான் சொன்ன மாதிரிதான் அத்திவாக்கம், காத்தவராயன், கையில பையன், பரவேஷம், மாசானம், இவெல்லாம் ஆறு.
பல வேஷம்.
எப்படிப்பட்டவன் கொஞ்சம் எசிக்க வேணும் இல்லை.
ஆமா,
இவன் 5 பேரையும் பகவான் சிறப்பு சேர்க்கிறார். அப்ப வேணும்னா என்ன சொன்னோம்? ஒண்ணு சேர்ந்து எங்க கோயில தேரோட்டம் நடந்தாலும் தேர் இழுக்கிறது யார் தான்?
இவங்க 5 பேரும் தான்.
இவங்க 5 பேர் தான். நீங்க நினைக்கிற நம்ம தான் இழுக்கணும், உங்களால எந்த தேரும் இழுக்க முடியாது. அப்படி இழுத்ததுனாலதான் கலியுகத்துல தேரெல்லாம் சாஞ்சி விழுந்துகிட்டே இருக்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
பார்த்தீர்களா? எல்லா கோயிலும் தேர் விழுதா இல்லையா?
ம்,
தேர்ல போனா கரண்ட் பிடிச்சி தேர் சரிஞ்சு விழுந்து. ஏன் இவன் 5 பேர் இப்ப வைகுண்ட சாமியின் வலது பக்கம்.
ஐயாவின் பக்கம்.
அதை உணரணும் மக்களே. நீங்க 10,000 பேர், இவ்வளவு பெரிய வடம் 10 பேர் சேர்ந்து தூக்கிடுவாளா? லட்சம் மக்கள் தூக்கணும்னு அந்த வடம் தூக்கப்பட்டு நினைக்கிறியா? அவனுள்ளிருந்து இழுப்பது இந்த 5 பேர் தான். அதுபோல இந்த சுற்று வட்டாரத்துல பெரிய தேர் ஓடுது திருச்செந்தூர்ல. திருச்செந்தூர்ல தேரோட்டத்துக்கு இவன் 5 பேரும் போய் இழுப்பான். அப்ப நாராயணன் சொல்லுவார் சிவபெருமான்கிட்ட, எனக்கு இவன் 5 பேரும் வேணும். அவர் சொல்லுவாரு, நீரே சுத்தமா அங்க வந்து ஒண்ணுமே வேண்டான்னு உட்கார்ந்து இருக்கிறீரு. அப்படி இருக்கும்போது இவன் 5 பேரையும் கேட்கிறீரே, அவனு வெட்டி திங்கிற பயலாச்சே.
ஆமா,
எனக்கு தெரியாது. நான் கவிழ்ந்து சிறையாக இருந்து தவம் இருக்க வந்த நேரத்தில் என் மக்களை அழிச்சாட்டம் செய்யக்கூடாது என்பதற்காக இவங்க 5 பேரையும் எனக்குள் ஐக்கியப்படுத்த வேண்டியது. இந்த பூ உலகில் எனக்கு தானே அத்தனை சட்டமோ. சிவம் நீ நாதனு நீ எங்கும் முதல் எங்கும் நீ, அற்புதங்கள் தந்தவனே ஆண்டவனே வைகுண்டமே. இந்த உலகில் அற்புதங்கள் செய்ய வந்த நாம் அல்லவோ. இந்த.